வணக்கம் நண்பர்களே. போன மாசம் லடாக்ல 30,000 பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு போராட்டத்தை பண்ணாங்க. அதை இந்த வீடியோல பாருங்க. கேட்கறதுக்கு என்னமோ நான் நம்பர் அதிகமா சொன்ன மாதிரி இருக்கலாம். ஆனா 30,000ன்னு சொன்னது இந்த யூனியன் டெரிட்டரியோட 10% மக்கள் மட்டும்தான். எல்லாரும் ஒரே இடத்துல கூடி அவங்க உரிமைக்காக போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. 6 மார்ச் அப்போ பல பேச்சுவார்த்தைக்கு பிறகும் அரசாங்கம் எந்த முடிவும் எடுக்காம இருந்தாங்க. Famous innovator, activist, educator Sonam Wangchuk சாகர வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கணும்னு முடிவு எடுத்தாரு.
ஒரு விஷயம் சாதிக்கிறதுக்காக சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன். நம்ம லடாக்ல இந்த பிரச்சனையெல்லாம் நம்மளோட குரல் எப்ப கேக்குதோ, ladakh மேல கவர்மெண்ட் எப்ப அக்கறை காட்டுதோ.
21 நாட்கள் உண்ணாவிரதம், இதனால இறக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு நாட்டோட 10% பாப்புலேஷன் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்றாங்கன்னா அதுல எவ்வளவு பெரிய பிரச்சனை அடங்கியிருக்கும். இந்த பிரச்சனை நியூஸ் சேனல்ஸ்ல வரக்கூடாதுன்னே நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. அது பெரிய ஷாக்கிங் விஷயம். போராட்டம் பண்றவங்களுக்கு அப்படி என்னதான் டிமாண்ட்ஸ்ங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோல இதை மட்டும் சொல்ல போறதில்ல. இந்த கதை வெறும் லடாக்கோடது மட்டும் கிடையாது. இதே கதை நாட்டோட ஒவ்வொரு மூலை முடுக்குலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு. எந்த பொலிட்டிக்கல் கார்ப்பரேட் மாஃபியா இன்னைக்கு லடாக்குக்கு இந்த பிரச்சனையை உருவாக்கியிருக்காங்களோ அதே கும்பல் தான் இந்த ஹஸ்தே காடுகளை அழிச்சிருக்காங்க. மணிப்பூர் மலைப்பகுதியில தீய வச்சாங்க. பக்ஸ்வாகாவை அழிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாஃபியாவால தான் ஜோஷிமத் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்களால தான் உத்தர்காஷியோட சுரங்கமும் அழிஞ்சுது. இவங்களால லட்சத்தீவும் ஆபத்துல இருக்கு. இந்த மாஃபியாவை நம்ம தடுக்காம விட்டோம்னா மொத்த நாடையும் கரையான் மாதிரி அரிச்சு எடுத்துருவாங்க. உள்ள ஒண்ணும் இல்லாம பண்ணிடுவாங்க. வாங்க இந்த வீடியோவை பத்தி இப்ப தெளிவா பார்க்கலாம். சோனம் வாங்சுக்கை பத்தி உங்களுக்கு தெரியலனா இதை நான் சொல்லியே தான் ஆகணும். இவர் அவரே தான். இவரை இன்ஸ்பயர் பண்ணி தான் 3 இடியட்ஸ் படத்துல ராம்சவோட கேரக்டரையே எழுதுனாங்க. படத்துல ராம்சவ் பண்ண விஷயங்களையும் அதே மாதிரி இன்னும் பல விஷயங்களை இவர் வாழ்க்கையில இனோவேட்டிவா பண்ணியிருக்காரு. 2021 ஆர்மிக்காக இக்கோ ஃப்ரெண்ட்லி சோலார் ஹீட்டர் டென்ஸை உருவாக்கி கொடுத்தாரு. இதனால லடாக்ல இருக்கிற நம்ம போர் வீரர்களுக்கு தாங்க முடியாத குளிர்லையும் இருக்கிறதுக்கு கம்ஃபர்டான ஒரு இடம் கிடைக்கும். அதை தவிர்த்து சோனம் வாங்சுக் லடாக்ல நிறைய கார்பன் நியூட்ரல் சோலார் பில்டிங்ஸை உருவாக்கியிருக்காரு. அப்புறம் ஐஸ் தூப்பாஸ்களையும் இவர் உருவாக்கி வச்சிருக்காரு. லடாக்ல வாட்டர் ஷார்டேஜை டீல் பண்றதுக்காக ஆர்டிபிஷியல் கிளேசியர்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இந்த காரணத்துக்காக தான் த்ரூ அவுட் the year இவருக்கு நிறைய அவார்ட்ஸ் கிடைச்சது. அது ராவன் மார்க்சிஸ் அவார்டா இருக்கட்டும், கிரீன் டீச்சர் அவார்டா இருக்கட்டும், இல்ல யுனெஸ்கோ கிட்ட இருந்து கிடைச்ச அவார்டா இருக்கட்டும். சோ இன்னைக்கு இந்த சோனம் வாங்சுக் தான் இன்டெஃபினைட் ஃபாஸ்டுக்காக உட்காந்துருக்காரு. அப்ப அது கண்டிப்பா பெரிய விஷயமா தான் இருக்கும். ப்ராப்ளம் என்னன்னா லடாக்கோட டெமோக்ரஸி பத்தி, லடாக்கோட என்விரான்மெண்ட் பத்தி, அந்த மக்களோட ரைட்ஸை பத்தி. இந்த மொத்த ladakh மக்களுக்கும் 4 மெயின் ரைட்ஸ் இருக்கு. லடாக்கை இந்தியன் கான்ஸ்டிடியூஷனோட 6th ஷெட்யூல சேர்க்கணும். ரெண்டாவது, லடாக்குக்கு ஃபுல் ஸ்டேட்ஹுட் கொடுக்கணும்.
மூணாவது, லடாக்குக்காக 2 எம்பிஸை கொடுக்கணும். கரண்ட்லி வெறும் ஒரே ஒரு எம்பி லோக்சபால இருந்து இருக்காரு. அப்புறம் ராஜ்யசபால 0 எம்பிஸ். நாலாவது, லடாக்ல செக்யூர்டு ஜாப்ஸ்க்காக பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ஒன்னொன்னா நம்ம டீடைல்டா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா இந்த 6th ஷெட்யூல்னா என்ன? கான்ஸ்டிடியூஷன்ல ஒரு பாகம். இது மூலியமா நாட்டோட ட்ரைபல் பாப்புலேஷனை ப்ரொடெக்ட் பண்ண முடியும், அதாவது ஆதிவாசி மக்கள். இது மூலியமா ட்ரைபல் ஏரியாஸ்ல டெமோக்ரஸியை அதிகமாக்குறதுக்காக ஆதிவாசி மக்கள் அவங்களுக்காகவே அட்டானமஸ் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சில்ஸ் அப்புறம் அட்டானமஸ் ரீஜனல் கவுன்சில்ஸை உருவாக்கிக்க முடியும். இதை ஏடிசிஸ் ஏஆர்சிஸ் கூட சொல்லுவாங்க. பேசிக்கலி ஒரு எலெக்டட் பாடிஸ் ட்ரைபல் ஏரியாவை அட்மினிஸ்ட்ரேட் பண்றதுக்கான பவர் இவங்க கிட்ட இருக்கும். லோக்கல் லெவலா இந்த ஆதிவாசி மக்கள் தங்களோட லேண்ட்ஸை, ஃபாரஸ்ட்டை, சோசியல் கல்ச்சுரல் கஸ்டம்ஸை கருத்துல வச்சு அவங்க லாஸை அவங்களே உருவாக்கிக்குவாங்க. வெளியே இருந்து வர்ற மக்கள் அவங்க நிலத்தையும் ரிசோர்சஸையும் கையகப்படுத்தாம பாத்துக்குவாங்க. இந்த 6th schedule இப்ப அசாம், மேகாலயா, திரிபுரா அப்புறம் மிசோரம்ல நடைமுறையில இருக்கு. இப்ப நீங்க யோசிக்கலாம், லடாக்ல காட்டுப்பகுதி எதுவுமே இல்லையே, அப்புறம் எதுக்காக இதை அவங்க டிமாண்ட் பண்றாங்கன்னு. இதுக்கு பின்னாடி 3 காரணங்கள் இருக்கு. முதலாவதா, லடாக்ல நிறைய காடுகள் இல்லைங்கிறது உண்மைதான். ஆனா ஒவ்வொரு ஏரியாக்கும் அதோட நேச்சுரல் பயோடைவர்சிட்டி இருக்கும். சோனம் சார் இதை நிறைய முறை சொல்லியிருக்காரு. லடாக்கோட ஏரியா கிளைமேட் சேஞ்சை கன்சிடர் பண்ணும்போது ரொம்பவே வல்னரபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
இயற்கையில நடக்கிற மாற்றங்கள்னால அங்க இருக்கிற மலைகள், நீர்நிலைகள், நதிகள் எல்லாம் மோசமடைஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஒருவேளை இந்த ரீஜன்ல ரிசோர்சஸை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண விட்டோம்னா லடாக்குக்கு இது பெரிய ஆபத்து. Natural disaster, flash floods, landslides போன்ற விஷயங்கள் இங்க அதிகமா இருக்கும். ரெண்டாவது, லடாக்ல இருக்கிற மேக்ஸிமம் பாப்புலேஷன் ஷியோரா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் கேட்டகரியில தான் வருவாங்க. எஸ்சி எஸ்டி படி லேல 66.8% ஷெட்யூல்டு ட்ரைபல் கேட்டகரியில தான் வருவாங்க. கார்கில்ல 83% அண்ட் சில ஏரியாஸ்ல 99% வரைக்கும் இருக்காங்க. மூணாவது, அதோட முக்கியமான காரணம், 6th schedule லடாக்ல இருக்கிற மக்களுக்கு டெமோக்ரஸி அதிகாரத்தை கொடுக்கும். இன்றைய நாள்ல லடாக் மக்கள் கிட்ட டெமோக்ரஸிங்கிற உரிமை எங்க இருக்கு? நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆகஸ்ட் 2019 ஆர்டிகிள் 370 எடுத்ததுக்கு அப்புறம் லடாக்கையும் ஜம்மு அண்ட் காஷ்மீரையும் தனித்தனி யூனியன் டெரிட்டரியா பிரிச்சுட்டாங்க. மக்களுக்கு 370 எடுத்தது பெரிய பிரச்சனை இல்ல, ஆனா அதோட சேர்த்து அரசாங்கம் பண்ண ஒரு விஷயம் தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஜம்மு அண்ட் காஷ்மீர் முதல்ல ஒரு ஃபுல் ஸ்டேட்டா தான் இருந்துச்சு. 2019க்கு அப்புறம் அதை டவுன் கிரேட் பண்ணி 2 தனித்தனி யூனியன் டெரிட்டரியா மாத்தினாங்க. இதே விஷயத்தை தான் JNKயோட சத்யபால் மாலிக் கூட சொல்லியிருக்காரு.
ஆர்டிகல் 370 எடுக்கிறதுனால அவங்க எல்லாம் பெரிய ப்ராப்ளத்துல மாட்டிப்பாங்க.
நீங்க எதுவும் அட்வைஸ் பண்ணீங்களா?
எக்ஸாக்ட்லி. இதுல என்னோட அட்வைஸ் எதுவும் இல்ல. ஒருவேளை என்ன கேட்டிருந்தா நான் இதை மறுத்திருப்பேன்.
ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் டெரிட்டரிக்கு அவங்களோட லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி திரும்ப கிடைச்சிருச்சு. ஆனா லடாக்கு கிட்ட இருந்து அந்த ரைட்ஸையும் புடுங்கிக்கிட்டாங்க. 2019க்கு முன்னாடி ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஃபுல் ஸ்டேட்டா இருக்கும்போது லடாக்குக்கு 4 MLAs இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்த நம்பர் 0க்கு வந்துருச்சு. டெல்லியும் ஒரு யூனியன் டெரிட்டரி தான், ஆனா அங்க ஸ்டேட் லெவல்ல ஒரு கவர்மெண்ட் எக்ஸிஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இதன் மூலியமா நீங்க தேர்ந்தெடுக்க முடியும், ஓட் பண்ண முடியும். சில வருஷங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட் டெல்லி கிட்ட இருந்து பவர்ஸை புடுங்கணும்னு நிறைய ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் வேற விஷயம்.
ஆனா ladakh கிட்ட இருந்து எல்லா உரிமையையும் புடுங்கிக்கிட்டாங்க. ஓட் போட்டு தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு ஸ்டேட் லெவல்ல அங்க எதுவுமே கிடையாது. இதுக்கு மேல சொல்லணும்னா லடாக்கோட மக்கள் வெறும் லோக்சபா எலெக்ஷன்ல மட்டும்தான் ஓட்டு போட முடியும். ஆனா அங்கேயும் உங்களுக்கு ஒரே ஒரு எம்பி தான் இருக்காரு. இதுதான் இந்த டிமாண்டுக்கு பின்னாடி இருக்க காரணம். லோக்கல் லெவல்ல எங்களை 6 ஷெட்யூல்ல இன்வால்வ் பண்ணுங்க, ஏன்னா அப்பதான் நாங்க ஏடிசிஸ் ஏஆர்சிஸை செலக்ட் பண்ண முடியும், எங்க லேண்டையும் ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஸ்டேட் லெவல்ல எங்களுக்கு ஃபுல் ஸ்டேட்ஹுட் வேணும். வெல், அது முடியலன்னா எந்த கவர்மெண்ட்டை நாங்க செலக்ட் பண்ணுங்கிறதுக்கு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியாவது வேணும். அண்ட் சென்ட்ரல் லெவல்ல எங்களுக்கு 2 எம்பிஸாவது வேணும். அப்புறம் நீங்க டெமோக்ரஸிங்கிற பேர்ல என்ன நாடகம் பண்ணிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் விட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த ரீசனை நீங்க அக்ரி பண்ணுங்க இல்ல பண்ணாம போங்க, ஏன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி லடாக்கை 6th ஷெட்யூல்ல போடணும்னு பிஜேபி டிமாண்ட அவங்களே கையில எடுத்தாங்க. எதனால பிஜேபி இப்ப இந்த டிமாண்ட பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? கொஞ்சம் யோசிங்க. ஒருவேளை உங்களுக்கு பிஜேபியோட பாலிடிக்ஸ் தெரியும்னா இதுக்கான காரணம் கண்டிப்பா உங்களுக்கு ப்ரெடிக்டபிளா தான் இருக்கும். இன்ஃபேக்ட் டிமாண்ட் மட்டும் கிடையாது, பிஜேபி அவங்க மேனிஃபெஸ்டோல டாப்ல கூட எழுதியிருக்காங்க. அதாவது லடாக்குக்கு நாங்க 6th schedule கொடுப்போம்னு. இந்த மேனிஃபெஸ்டோல நீங்களே பாருங்க கிளியரா என்ன போட்டிருக்குன்னு.
நான் இதுக்கு முன்னாடியும் காட்டினேன், திருப்பியும் நான் இதை காட்டுறேன். 2019 லோக்சபா தேர்தல் நடந்துகிட்டு இருக்கிறப்போ நீங்க எல்லாரும் 3 பாயிண்ட்ஸ பத்தி நீங்க லடாக்க 6th ஷெட்யூல்ல வைக்கிறேன்னு தேர்தல்ல வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க.
செப்டம்பர் 2019 லடாக்குக்கு 6th schedule கொடுக்கணும்னு NCST recommend பண்ணிருந்தாங்க. ஆனா அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியும் எந்த பிரயோஜனமும் இல்ல. அதுக்கு கவர்மெண்ட்டும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஆகஸ்ட் 2020 ladakh மக்கள் முத முறையா அவங்க டிமாண்ட்ஸ் எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு முன் வச்சாங்க. நவம்பர் 2020 இதுக்காக ஒரு மாஸ் ப்ரொடெஸ்ட் கூட பண்ணாங்க. 2020 autonomous hill district council election நடக்க இருந்துச்சு. அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவராவே ஒரு வாக்கு கொடுத்தாரு. எலெக்ஷன் முடிஞ்சு 15 நாளைக்கு அப்புறம் டிமாண்ட்ஸை நிறைவேற்ற போறதா சொல்லியிருந்தாரு. பார்த்ததுக்கு அப்புறம் ப்ரொடெஸ்டையும் நிறுத்திட்டாங்க. பிஜேபி அந்த எலெக்ஷனை 15 சீட்டோட வின் பண்ணாங்க. ஆனா அதுக்கப்புறம் எந்த ஆக்ஷனுமே எடுக்கப்படல. டிசம்பர் 2021, நவம்பர் 22 இந்த மாதிரி இன்னும் நிறைய போராட்டங்கள் நடந்துச்சு. இதுக்கிடையில அரசாங்கத்துக்கிட்ட இதுக்கான பேச்சுவார்த்தையும் நடந்துச்சு. அதை மேனிஃபெஸ்டோல எழுதுனாங்களே தவிர எப்பவுமே கவர்மெண்ட் இதை ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. இதன் காரணமா தான் இந்த இன்டெஃபினைட் ஃபாஸ்ட்டை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஏதோ திடீர்னு பண்றாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்க பார்த்த மாதிரி பல வருஷங்களா மக்கள் பல டிமாண்டுகளை வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற பெரிய கேள்வி என்னன்னா, மோடி அரசாங்கத்துக்கு இந்த டிமாண்ட்ஸை நிறைவேற்றுறதுல என்ன பிரச்சனை இருக்கு? ladakh மக்களை 6th schedule add பண்றதுனால இந்த நாடே தலைகீழ ஆயிடுன்ற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்க போதா? இது ஒரு சிம்பிளான டிமாண்ட். மோடி அரசாங்கமோ இல்ல பிஜேபியோ இதை பண்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அதுவும் இல்லாம அவங்க மேனிஃபெஸ்டோல இதை பண்றேன்னு அவங்களே எழுதி கொடுத்துருக்காங்க. அப்ப இதுக்கு என்ன காரணமா இருக்க போகுது? ஏடிசிஸோட ஃபங்க்ஷனை பத்தி ஒரு லைன்ல உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதை ஸ்கிரீன்ல பாருங்க. The district and regional council administer the area under jurisdiction. They can make laws on certain specified matters like land, forest, canal water, shifting cultivation. Notice பண்ணீங்கல்ல நீங்க, லேண்ட்ஸ், ஃபாரஸ்ட். இதோட அர்த்தம் என்னன்னா, லடாக்கை 6th ஷெட்யூல்ல ஆட் பண்ணிட்டோம்னா அப்போ மோடியோட அரசுக்கு ladakh நிலத்து மேல எந்த பவரும் இருக்காது. இதுக்கு என்ன அர்த்தம்னா லடாக்கோட நிலத்தையும் லடாக்கோட காடுகளையும் நம்ம பிரதமர் மோடி அவரோட நண்பர்களுக்கு விற்க முடியாது.
அவங்க எல்லாம் என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா, இந்த மலை பகுதியில இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், மைனிங்கா இருக்கட்டும், அதுல வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இத பத்தி யோசிக்கிறதுனால ladakh மக்கள் பயப்படுறாங்க.
சோனம் வாங்சுக்கும் லடாக்கோட மக்களும் லடாக்கோட நிலத்துல கார்ப்பரேட் எக்ஸ்ப்ளாய்டேஷன் நடக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்படி பண்றதன் மூலியமா அங்க மக்களோட அதிகாரத்தை மட்டும் இல்ல, அந்த சுற்றுச்சூழலும் அதிகமாவே பாதிக்கப்படும். ladakh ரொம்பவே அழகான அதோட நாட்டோட எக்கோ சென்சிட்டிவ் ஸ்பாட். இங்க இருக்கிற மலைகளும் இங்க இருக்கிற பாதைகளும் ரொம்பவே அழகா இருக்கும். உலகத்துல வேற எங்கேயுமே இப்படி இருக்காது. உலகத்தோட ரொம்பவே ரேரான விண்டேஜ் அனிமல் ஸ்பீசிஸை நீங்க இங்க பார்க்க முடியும். ஸ்னோ லெப்பர்ட், டிபேட்டியன் ஆன்டிலோப்பை கூட நீங்க இங்க பார்க்கலாம். இங்க இருக்கிற லேக்கோட தண்ணி எவ்வளவு கிறிஸ்டல் கிளியரா சுத்தமா இருக்கும்னா இதை விட சுத்தமான இடம் இருக்குமான்னு நம்மளால ஏத்துக்க முடியாது. ஒருவேளை நீங்க லடாக்குக்கு போயிருந்தீங்கன்னா அப்ப உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இங்க இருக்கிற மக்கள் எவ்வளவு இன்னசென்ட்னு. இந்த மக்களோட கல்ச்சர், ட்ரெடிஷன், இவங்க மோனஸ்ட்ரிஸ், ஃபெஸ்டிவல் இதெல்லாம் எப்படி இருக்கும்னா இதை பாக்குறதுக்கு உலகத்துல இருக்க எல்லா மூலையில இருந்தும் மக்கள் வராங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ladakh மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட் அப்புறம் கல்ச்சுரல் டைவர்ஸ் பிளேஸ், அதை காப்பாத்துறது ஒவ்வொரு இந்தியனோட கடமை. இந்த ladakh நம்ம நாட்டோட ஒரு விலை மதிக்க முடியாத ரத்தனம். ஆனா நம்மளோட அரசாங்கம் இன்னைக்கு இந்த விலை மதிக்க முடியாத ஒரு ரத்தனத்தை இவங்க எப்படி ட்ரீட் பண்றாங்க, இதை பார்க்கும்போது மத்திய அரசோட உண்மையான முகம் தெரியுது. இன்னைக்கு வரைக்கும் மணிப்பூர் எத்தனை நாட்களா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஒரு சிவில் வார் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்பவும் நம்ம பிரதமர் மோடி அங்க போக தயாரா இல்ல. ஆனா மணிப்பூரோட இப்படி ஒரு நிலைமைக்கு ஒரு கார்பரேட் எக்ஸ்பிளாய்டேஷன் இருக்கு. இதை பத்தி நான் இந்த வீடியோல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்கேன். சத்தீஸ்கர்ல ஹஸ்தேவு காடுகளை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த காட்டை காப்பாத்துறதுக்காக நிறைய பேர் ரீல்ஸ் கூட போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா மைனிங்காக மட்டும் இதை இந்த அரசாங்கம் ஓபன் அப் பண்ணிருக்காங்க. இது மூலமா யாருக்கு லாபம் கிடைக்குது? மக்களுக்கா இல்ல மேல உட்கார்ந்திருக்க பிரதமரோட நண்பர்களுக்கா? இந்த கதை வெறும் மணிப்பூர், ladakh, ஹஸ்தேவோடது மட்டும் கிடையாது. பெரிய அளவுல இதுக்கான முயற்சிகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம நாட்டோட காடுகளை விற்கிறதுக்கு, நம்ம நாட்டோட மலைகளை விற்கிறதுக்கு, நம்ம நாட்டோட நிலங்களை விற்கிறதுக்கு, இப்படி எல்லா கார்பரேட் எக்ஸ்பிளாய்டேஷனோட லாபமும் மேல உட்கார்ந்திருக்கிற பெரிய ஆளுகளுக்கு மட்டும் தான் கிடைக்குது. இன்னமும் இந்த கனெக்ஷன் உங்களுக்கு புரியலனா இங்க கிளிக் பண்ணி இந்த வீடியோவை போய் பாருங்க. எல்லா கதையும் உங்களுக்கு தெளிவா புரிய வரும். ரொம்ப ரொம்ப நன்றி.